நம்ம சேனலில் கிட்டத்தட்ட ஒரு 150 வீடியோக்கு மேலே நம்ம போட்டிருக்கோம். பொதுவாகவே பலதரப்பட்ட வீடியோ நம்ம போடுறோம். உதாரணம் சொல்லணும்னா நம்ம மருத்துவம் சம்மந்தப்பட்ட வீடியோ, அதாவது மருத்துவம் சம்மந்தப்பட்டதுன்னா நம்ம டாக்டரை வச்சு பேச வச்சுருக்கோம். ஸோ எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது, அப்புறம் விவசாயம், பொதுவான விஷயங்கள், அப்புறம் சிங்கப்பூரை பொறுத்தளவுக்கு அங்கே முக்கியமான பிளேஸ், டூரிஸ்ட் பிளேஸ் என்ன இருக்குது அதை நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். ஈவன் மலேசியா பற்றி கூட நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ எவ்வளோ வீடியோ போட்டிருந்தா கூட இன்றைக்கி நம்ம போட போகிற வீடியோ வந்துட்டு எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா மேகமலை அப்படிங்கிறது என்னோடய ஊர். தேனியிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் நம்ம மேகமலை அடைஞ்சிட முடியும். பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, சின்னமனூர்லேருந்து பஸ் இருக்குது. ஆனால் பஸ்ஸு வந்துட்டு ஒரு 2-3 பஸ் தான் மொத்தமே இருக்குது பஸ்ஸு. ஸோ அங்கே போகிறதுக்கு பஸ்ஸை விட டூ வீலர் பைக்கோ இல்லை காரோ தான் பெட்டராக இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். இதுதான் செக் போஸ்ட்டு. மேலே போகிறதுக்கு கீழே செக் போஸ்ட் இருக்குது. இங்கே தான் நம்ம உள்ளே போகிறதா நம்ம காரோ பைக்கோ அந்த நம்பரை கொடுத்துட்டு எப்போ போகிறோம் எப்போ வரோம் என்ன டவுட்டு கொடுத்துட்டு போகணும். இதுக்கு ஃபீஸ் அதுங்க கிடையாது, என்ட்ரிலாம் ஃப்ரீ தான். ஆனால் நம்ம ரெக்கார்டு கொடுத்துட்டு போகணும். சப்போஸ் மேலே ஸ்டே பண்ணுறதா இருந்தாலும் இங்கே இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகணும். அங்கே எங்கே தங்க போகிறோம் அந்த அட்ரஸை கொடுக்கணும். சில பைக்கில் வரும்போதெல்லாம் சில டூ வீலர் பைக்கில் வர்றவங்க ஹெல்மெட் இல்லாமல் வந்துடுவாங்க. அவங்களுக்கு அங்கேயே நம்ம ரெண்டலுக்கு வாடகைக்கே நம்ம வாங்க முடியும் ஹெல்மெட்டை. இதான் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து மழை ஆரம்பிக்குது, மழை மேலே ஏறுற மாதிரி இருக்கும். இப்போ இது வந்து நார்மல் ரோடு மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் ஒரு 4, 3, 5 கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் நல்ல மழையாக இருக்கும், கிளைமேட்டும் மாறும். இந்த டோட்டலாக மேகமலையே வந்துட்டு மொத்தம் வந்துட்டு ஒரு 10,500 ஏக்கர் மொத்தம் அது. ஆனால் அது ஒரு இதோட ஓனர் வந்து ஒரே ஆள் தான். இதை 7 டிவிஷனாக பிரிச்சிருக்காங்க. 10,500 ஏக்கர் வந்து கொஞ்சமாக பிரித்து பிரித்து அங்கங்கே தனித்தனியாக வேலை பார்க்குற மாதிரி பிரிச்சிருக்காங்க. டிவிஷன் அப்போ ஒரு டிவிஷன் அப்படிங்கிறது ஒரு டிவிஷன் கீழே வந்துட்டு manager, assistant manager, superintendent, field officer, supervisor, ஃபைனலாக லேபர். இது வந்து ஒரு டிபார்ட்மெண்ட். இதே மாதிரி 7 டிவிஷனாக பிரித்து தனித்தனியாக வேலை பார்க்குற மாதிரி. 1880வது வருஷத்தில் அந்த பிரிட்டிஷ் ஆளுங்க அப்போ இருக்கும்போது ராணி எலிசபெத் வந்து இந்த ஏரியாவை பகுதி வந்து ஆண்டுக்கு இருக்காங்க. அந்த டைமில் வந்துட்டு இங்கே ஒரு ஃபேக்ட்ரி, தேயிலை ஃபேக்ட்ரி வைக்கணும் அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணிவிட்டு அதுக்கான வேலை ஆட்களை தேடுறாங்க. ஸோ அந்த திருநெல்வேலி சைட்லேருந்து ஆள் நிறையா வர்றாங்க வேலைக்கு. அவங்கள கூப்பிட்டு தான் வேலை பார்க்க வைக்கிறாங்க. இது வந்து ஆக்சுவலாக 90 வருஷம் கான்ட்ராக்ட் அது. அந்த மேகமலை அப்படிங்கிறது பகுதி ஒரு பிராட்பேண்ட்னு சொல்லி டீ கம்பெனி இருக்குல்ல, அவங்க வந்து ஒரு 50 வருஷம் லீஸ்க்கு எடுத்துட்டான். எடுத்து அவன் தான் அந்த மேகமலையவே வந்துட்டு உருவாக்குனது அவங்க தான் சொல்லலாம் நம்ம. அப்போ வெறும் காடாக இருந்தது. ஒரு ஃபேக்ட்ரி ஆக்குறது, ரோடு போட்டது, அப்புறம் அவங்க தங்குறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பண்ணது அந்த பிராட்பேண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி.
அப்புறம் ஒரு 50 வருஷத்துக்கு அப்புறம் அதை வந்து ஹிந்துஸ்தான் லீவர்கிட்ட மாற்றுறாங்க. அவர் 20 வருஷம் அவங்க அந்த ஃபேக்ட்ரி ரன் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க ஹிந்துஸ்தான் லீவர் போனதுக்கப்புறம் அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, அது பராமரிப்பெல்லாம் ரொம்ப கம்மி குறைச்சிட்டாங்க. வேலை செய்கிற ஆட்களையும் குறைச்சிட்டாங்க. அது செலவு ஜாஸ்தியாக வருதுன்னு சொல்லி குறைச்சிட்டு ரோடு சரியில்லாமல் போச்சு. ஒரு சின்ன சின்ன வந்தால் கூட ரோடை சரி பண்ணுறதில்ல, அப்படியே போட்டாங்க. இந்த ஆரம்ப காலகட்டங்கள்லாம் ஒரு 10,000 பேர்த்துக்கு மேலே அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க டோட்டலாகவே. இப்போ அந்த ஹிந்துஸ்தான் லீவர் போனதுக்கப்புறம் ஆட்களை கொஞ்சமாக குறைச்சி குறைச்சி இப்போ 2500 பேர் தான் இருக்காங்க. இப்போ இருக்கிறதுலாம் இப்போ ஒரு 2500, 2300லேருந்து 2500 பேர் மொத்தமே வேலை செய்கிறாங்க அங்கே. நம்ம போகிற வழியில சின்ன சின்ன ஃபால்ஸ்லாம் இருக்கும். இதில் நம்ம குளிக்க முடியாது. அங்கே நின்று கொஞ்சம் நேரம் எட்டி பார்க்கலாம், ரிலாக்ஸாக போகலாம், ஃபோட்டோ எடுக்கலாம். இங்கே மெயினாக வந்துட்டு மேலே என்ன இருக்குது அப்படின்னா, போகிற வழியில் நம்ம ஆன் the வேல ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் கிளைமேட் நல்லாயிருக்கும். சுற்றி ஒரு 20 கிலோமீட்டர் ஃபுல்லாக தேயிலை தோட்டம், அது பார்க்குறதுக்கு பசுமையாக இருக்கும். மிஸ்ட் வர்றது எல்லாமே இருக்கும். இங்கே மொத்தம் 18 கேர்பின் பெண்டு இருக்கும். ஸோ இதில் என்ன விசேஷமான அப்படின்னா, ஒவ்வொரு கேர்பின் பெண்டுக்கும் மலர்கள் பேரை வச்சுருப்பாங்க. எல்லா மலர்களையுமே குறிஞ்சி முல்லைன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி எல்லா 18 கேர்பின் பெண்டுக்கும் 18 தமிழில் மலர்கள் பேர். இந்த தேயிலை தான் தேயிலை செடி. இது ஆக்சுவலாக பார்க்க சின்ன சின்ன செடியாக தெரியுதுல்ல, ஆக்சுவலாக ஒவ்வொரு செடியும் 70 வருஷம் செடி அப்படின்னு சொன்னால் நம்மளால் நம்ப முடியுமா? ஆனால் உண்மையிலே வந்து அந்த செடியோட வயசு 70 வருஷம். அந்த தேயிலை செடியை பொறுத்தளவுக்கு ஒரு செடி வச்சு ஒரு 5 வருஷம் நம்ம இலையை பறிச்சுக்கலாம், அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, தரையிலேருந்து ஒரு 1.5 அடி, அதை 1.5 அடி மட்டும் செடியை விட்டுட்டு மற்றதெல்லாம் கவாத்து பண்ணிடுவாங்க. கவாத்துன்றது கட் பண்ணி விட்டுறது. ஸோ மறுபடியும் அது தலையும். ஸோ அப்படியே திரும்ப திரும்ப வந்துகிட்டே, இது வந்து எப்பயுமே சாகிறது இல்லை, திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும் 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி. அதனால தான் இப்போ 70 வருஷம்னு நம்ம சொல்கிறது அது. அதே போல் தேயிலை செடி அப்படிங்கிறது நம்ம ரோஸ் செடிலாம் வைப்போம்ல, கட்டிங்ஸ் ஒட்டி வந்து குச்சி ஒடிப்போம்ல, அதே மாதிரி தான் அதுவும் வெறும் குச்சி தான், குச்சி வச்சு தான் வந்துக்கிட்டே இருக்கும் அது. இங்கே நீங்கள் பைக்லேயோ இல்லை கார்லையோ எதில் வந்தாலும் சரி, இப்போ முன்னாடி கீழே, இப்போ கீழே மேலே வந்து பெட்ரோல் பங்க் எதுவும் கிடையாது. ஸோ நம்ம கீழே ஃபில் பண்ணிக்கிறோம், உங்களுக்கு தேவையான ஃபில் பண்ணிக்கணும். ஏன்னா அங்கே வந்துட்டு மெயினாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அங்கே வந்து மேலே ஏடிஎம் கிடையாது, ஏடிஎம் மிஷின் கிடையாது, மொபைல் டவர் கிடையாது. ஒரு சில இடத்துல மட்டும் இந்த பிஎஸ்என்எல் சில இடத்துல கிடைக்கும், அதுவும் மேக்ஸிமம் டவர் கிடைக்காது. பெட்ரோல் பங்க் கிடையாது. அதே போல் பிளாஸ்டிக் பொருள் கொண்டு போகக்கூடாது. பிளாஸ்டிக் பொருள் வந்து வாட்டர் பாட்டிலு இது மாதிரி ஐட்டங்கள் கொண்டு போகக்கூடாது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுட்டு போகும்போது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இங்கே வந்து அதிகமாக அந்த புலி அதிகமாக இருக்குது. புலி, யானை, சிறுத்தை கொஞ்சம் நிறையாவே இருக்கும்ல. இந்த மேகமலையை பொறுத்தளவுக்கு சீசன் டைம் அப்படின்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டு, அப்புறம் டிசம்பர், ஜனவரி. இது வந்து நல்ல சீசன், நல்லா சூப்பராக இருக்கும் அந்த கிளைமேட்டு. மற்ற நார்மல் டைம் போகும்போது நார்மலாக இருக்கும். இப்போ சொன்ன சீசன் டைமில் போனோம்னா பெட்டராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த தேயிலை இலைலாம் இருக்குல்ல, அதெல்லாம் பறித்து வந்துட்டு ஃபஸ்ட்டு நேராக கொச்சின் போகுது. கொச்சின் ஹார்பர் போகும். அங்கே போயிட்டு அங்கேருந்து பாகிஸ்தான் போகுது. பாகிஸ்தான்லேருந்து பல நாடுகளுக்கு பிரிஞ்சு போகிறதா சொல்கிறாங்க. அதே போல் லோக்கலில் இங்கே நம்ம ஊர்லனா நம்ம மேகமலைக்கு போகும்போது அங்கேயே ஸ்பாட்லேயே வாங்க முடியும். 1 கிலோ பாக்கெட், அரை கிலோ பாக்கெட்டு டீ தூளாக வாங்க முடியும். நல்லாவும் இருக்கும். இங்கேயும் வாங்கலாம். அப்புறம் டேரெக்டாக கோயம்புத்தூருக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. கோயம்புத்தூர்லாம் 30 கிலோ 50 கிலோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே பேக் பண்ணி கோயம்புத்தூருக்கு போகுது. இங்கே பொதுவாக அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாமே கிட்டத்தட்ட 4 தலைமுறையாக அங்கே வேலை செய்கிறாங்க. நான் பார்த்த அளவுக்கு அவ்வளோ பேர் இருக்காங்க அந்த அளவுக்கு. இந்த மேகமலை அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னா, இங்கே இந்த மலை மேலே வந்து மேகங்கள் மோதுற மாதிரி இருக்கும் இந்த இடத்த பார்த்தா. ஸோ அதனால தான் மேகமலை வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அதே போல் ஹைவேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நம்ம இங்கே ஊரில் எல்லாமே சொல்கிறது ஹைவேஸ் ஹைவேஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கோம். அது ஹைவேஸ் கிடையாது, ஹை வேவ்ஸ். அது என்னென்னா, ஒரு உயரமான இடத்துல குளிர்ந்த காற்று வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த வேவ்ஸ் மாதிரி வரும்ல, அதனால தான் அதை வந்துட்டு ஹை வேவ்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டேம் பேரும் ஹை வேவ்ஸ் டேம் தான் அது. ஆனால் இப்போ எங்கள் நம்ம ஊர் லோக்கல்லாம் வந்துட்டு அதை பச்சை குமாச்சி மலைன்னு முன்னாடி சொல்லுவாங்க ஆரம்பத்தில். ஸோ அதுக்கப்புறம் தான் மேகமலையாக மாறினது அது. அதே போல் அந்த தமிழ்நாட்டில் வந்து இது 5வது புலிகள் சரணாலயம் இது, அந்த அளவுக்கு இருக்குது. அதே போல் இங்கே 63 வகையான பறவைகள் இருக்குது. 300க்கு மேலே வகையான பால் ஊட்டிகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இங்கே மெயினாக வந்துட்டு கடைகள் அதிகமாக கிடையாது. அங்கங்கே மொத்தமே 2-3 கடை தான் இருக்குது. ஸோ கடைகள் ரொம்ப கம்மி. சின்ன பசங்களுக்கு இது வேணுன்னா கூட கஷ்டம்தான், கீழே வாங்கிட்டு போகிறது பெட்டராக இருக்கும். அதுபோல் சாப்பிட்றது கடை அப்படி தான், நார்மல் திங்ஸும் வாங்குறது ரொம்ப 2 கடைகள் ரொம்ப கம்மி. மெயின் அங்கே பார்க்க வேண்டிய இடம் என்னென்னா அந்த மணலாறுன்னு சொல்லுவாங்க. மணலாறுன்றது அந்த மணல் பாலமாகவே பாலம் மாதிரியே இருக்கும், எல்லாம் கலந்ததாக இருக்கும். அதனால் மணலாறுன்னு சொல்லுவாங்க. மேல் மணலாறு, அப்புறம் வெண்ணிலாறு எஸ்டேட்டு, அப்புறம் இரவங்கலாறு, ஃபைனலாக மகாராஜா மெட்டு. மகாராஜா மெட்டு பார்த்துட்டோம்னா அதோட எண்டு முடிஞ்சிடும். மேகமலையோட எண்டு அது அவ்வளோதான். இந்த மகாராஜா மெட்டு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பேர் வந்துச்சு அப்படின்னா, அது ஒரு ஐதீகமாக இருக்கும். அதாவது கடவுள் முருகன் வந்துட்டு ராஜ அலங்காரத்தில் வள்ளி தெய்வானையோட காட்சி அளிக்கும் போது அதே நேரத்தில் கண்ணகி மதுரையில் அங்கே எரிச்சிடுறாங்க. மதுரை எரிச்ச கதை தெரியுமில்ல உங்களுக்கு. அதை எரிச்சிட்டு நேராக சண்முக நதிக்கு வரும்போது அந்த நேரத்தில் நம்ம கடவுள் முருகன் வந்துட்டு தன்னோட உருவத்தை மாற்றி குழந்தையாக மாறி கண்ணகியோட கோபத்தை குறைக்க பார்க்குறாரு. ஸோ கண்ணகி வந்து அந்த நதியில் உள்ளே முங்கி குளித்து எந்திரிச்சு வெளியே வரும்போது மகாராணியாக வர்றாங்க. பார்க்குறதுக்கு மகாராணி மாதிரி வர்றாங்களாம். அவ்வளோ பெரிய கோபக்காரி கண்ணகியவேவும் தன்னுடைய கோபத்தையே குறைச்சி அதை மகாராணியாக மாற்றினதுக்காக முருகனை வழிபடுறதுக்காக மகாராஜா மெட்டு அப்படின்னு வச்சுருக்காங்க. அது அந்த முருகனும் வள்ளி தேவானை கோவிலும் சின்னதாக இன்னும் இருக்குது, அங்கே இருக்குது. மகாராஜா மெட்டில் இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது.
அதே போல் அந்த கோவிலை பொறுத்தளவுக்கு தைப்பொங்கல் வர டைம்லலாம் அது இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் 3 பேரும் சேர்ந்து அங்கே ஒரு அன்னதானம் மாதிரி கொடுப்பாங்க. வருஷம் வருஷம் பண்ணுறாங்க. அது ஒரு 500 பேர்த்துக்கு மேலே அன்னதானம் அங்கே சாப்பிடுவாங்க. அது அதே போல் நம்ம மலைக்கு போகிறோம் அப்படின்னு ஒரு டைமிங் இருக்குது. மலையில் மேலே செக் போஸ்ட்டில் ஏறும்போது காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 6 மணிக்குள்ளே வெளியே வந்துடணும். சப்போஸ் நீங்கள் 6 மணி 6:30க்கு வெளியே வரீங்கன்னா கீழே வெளியே வர முடியாது. நீங்கள் செக் போஸ்ட் லாக் பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த யானை நடமாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால அது ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் உள்ளே மேலேயே ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் வர்ற மாதிரி இருக்கும். அதே போல் இங்கே வேலை செய்கிறவங்களாம் ரொம்ப பெரிய சம்பளம்லாம் கிடையாது. நார்மலான ஒரு ஆளுக்கு 350 ரூபாய், 330 ரூபாய், 350 ரூபாய் சம்பளம் வாங்குறதா சொல்கிறாங்க. அவங்களோட வேலை டைம்னு பார்த்தா 8 to 5 தான். 8 மணி நேரம் வேலை, 1 மணி நேரம் பிரேக் லஞ்ச் கொடுத்துட்றாங்க. தங்குறதுக்கு வீடு கொடுத்துருவாங்க, அவங்க குவார்ட்டர்ஸ் கொடுத்துட்றாங்க. அந்த கரண்ட் பில்லு மட்டும் கட்டிக்கணும். அது தண்ணி வசதியும் கொடுத்துட்றாங்க. ஸோ அதெல்லாம் மைனஸ் பண்ணிட்டு தான் சம்பளம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது. இந்த யானையை பொறுத்தளவுக்கு எப்பயுமே ஒரே பாதையில் தான் டெய்லி போயிட்டு இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, இப்போ இந்த ரோடு போடுறேன், பில்டிங் சின்ன சின்ன கட்டடங்கள் கட்டுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டுறதுனால அந்த யானை போகிற பாதையில் நம்ம பில்டிங் கட்டுறோமா, அது எங்கிட்டு போகணும்னு தெரியாமல் திசை மாறி போய் வீட்டுக்குள்ளே போய் இடிக்கிறது, ஆளை பார்த்து கொள்வது, இப்படி தான். அந்த யானை திசை மாறுதுன்னா அது நம்ம தான் திருப்பி மாற்றி விட்டோம். அங்கிட்டு போ அங்கிட்டு போ நம்மளே பாதையை மாற்றி விட்டனால அது தெரியாமல் நம்ம வீட்டுக்குள்ளே புகுந்துருது யானை. அதே நம்ம அங்கே போய் தங்குறதா முன்னாடியே புக் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். ஏன்னா அங்கே வந்து ஹோட்டல்ஸ் ரொம்ப கம்மி, மொத்தம் 4-5 தான் இருக்குது. காட்டேஜ் மாதிரி சின்ன சின்னதாக இருக்குது. ஸோ ரொம்ப கம்மி. முன்னாடி புக் பண்ணிட்டு ஸ்டே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா போய் முன்னாடி புக் பண்ணிட்டு போகிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். அதேபோல் கவர்மெண்ட்லேருந்து ஹைவே டவுன் பஞ்சாயத்துன்னு சொல்லிட்டு ஒரு பில்டிங் இருக்குது, அங்கேயும் வாடகை கொடுவாங்க. அது வந்துட்டு ஒரு 2 பேருக்கு 1000 ரூபா நினைக்கிறேன். ஆமாம், 1000 ரூபா. 1000 ரூபா ப்ளஸ் 120, அது 120 ரூபா டேக்ஸு. ஸோ 1120 ரூபா கொடுக்குற மாதிரி பே பண்ணுற மாதிரி இருக்கும் 2 பேர்த்துக்கு. சப்போஸ் அதே 3 பேர் தங்குறதா இருந்தால் 1500 ரூபா வரும், ப்ளஸ் 180 ரூபா டேக்ஸு. ஸோ 1680 ரூபா வரும் 3 பேர்த்துக்கு. ஸோ சீப்பர் தான் அது, ஓகே தான் அது. ஸோ ஆனால் முன்னாடி புக் பண்ணிட்டு போகிறது பெட்டராக இருக்கும். அங்கே போயிட்டு கிடைக்கிறது கஷ்டமாயிரும். ஸோ மொத்தத்தில் இது வந்து ஒரு ஃபேமிலியோட ஒன் டே ட்ரிப்புக்கு நல்ல பிளேஸ் அது. 2-3 நாள் தங்குற அளவுக்குலாம் பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரே நாளில் நல்லா காலையிலேருந்து ஈவினிங் நல்லா ஃப்ரீயாக பார்த்துட்டு வரலாம். மெயினாக போகிற வழியில் அந்த ஒரு 20 கிலோமீட்டர் மேலே தேயிலை தோட்டமாக இருக்கும். ஸோ நம்ம அதை பார்த்துக்கிட்டே போய் என்ஜாய் பண்ண முடியும்.
இது மாதிரி வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.